ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, என்னிடம் நீ இதையே என்கிட்ட கேட்கிற. அம்மா வாராகி, இதை எனக்கு வரமா தந்துடுங்க. நீ கேட்டதை கண்டிப்பாக உனக்கு தருவேன். ஆனால் நான் சொல்கிறத நீ கேட்கணும். உன் மனசில் இருக்கிற தேவையில்லாத எண்ணங்கள், கவலைகள், குழப்பம் இதையெல்லாம் உன் மனசில் இருந்து வெளியே அகற்றிவிடு. உன் மனசில் நிம்மதியை நீ கொண்டு வரணும். அப்போதுதான் உனக்கு வேண்டியதை உனக்கு தருவேன். பல யோசனைகள் உன் மனதில் ஓடிக்கொண்டிருந்தால் எப்படி உன்னுடைய விருப்பத்தை நீ அதன் மீது முழு நம்பிக்கையை கொண்டு வர வேண்டாமா? நம்பிக்கையுடன் நீ இருந்தால்தான் உனக்கு வேண்டியதை உனக்கு தருவேன். உன்னுடைய ஞாபக சக்தி குறைவாக இருக்கிறது. அதனை எதையும் சரியாக செய்ய மாற்ற. அதனால் உனக்கு பிரச்சனை வருவதே அதனால தான், கவனக்குறைவால் தங்கமே. ஞாபக மறதி இருக்க வேண்டும் தான் சில விஷயங்களுக்கு மட்டுமே. தேவையில்லாத கஷ்டமான நினைவுகளை மறப்பதற்கு மட்டுமே. உனக்கு மறதி வருவதற்கு காரணமே நீதான். ஒரு வேலையை செய்யும்போது முழுக்க அதன் மீது கவனம் வைத்து செய்ய வேண்டும். கைதான் வேலை செய்யும், யோசனை வேறு விஷயத்தில் கவனம் இருக்கும் உனக்கு. எந்த வேலையை செய்தாலும் உன் எண்ணம் கவனம் அதில் மீது மட்டும்தான் இருக்கணும். அப்போது தான் தவறே இல்லாமல் செய்வ. யார் என்ன செய்தாலும் அதை பார்த்து நீ கோவப்படாத தங்கமே. சில விஷயங்கள் அவர்கள் செய்வது உனக்கு கோபம் வரும். ஆனால் அதைத்தான் நீ கட்டுப்படுத்தணும். உன் வாழ்க்கையில் பல போராட்டங்களை நீ கடந்து வந்திருக்கிற. ஆனால் உன் கோபத்தை மட்டும் உன்னால் கடந்து வர முடியவில்லை. நீ ஒன்று புரிஞ்சுக்கோ, எப்பவாவது உன்னை கோவப்படுத்துகிறாங்களன்னா இல்லை எப்பவுமே உன்னை கோவப்படுத்துகிறாங்களா? இதில் நீ ஒன்று தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே உன்னை கோவப்படுத்தினா அவங்க உன்னை வேணும்னே சீண்டி கோவப்படுத்துகிறாங்க. இதை நீ தெரிஞ்சுக்கணும் தங்கமே. அப்பனா நீ என்ன செய்யணும்? உன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தணும். அவங்கக்கிட்ட உன்னுடைய காட்டாத, அவங்கக்கிட்ட உன்னுடைய அமைதியை அவங்களுக்கு வெளிப்படுத்து. உன் மனசில் அமைதி வேணும், உனக்கு நிம்மதி வேணும். நிம்மதி இருந்தால் தானே நீ சந்தோஷமாக இருப்ப. சந்தோஷமாக நீ இருந்தால் தானே ஏன் கேட்ட உன்னுடைய கோரிக்கையை கேட்டால் தானே சீக்கிரமாக உனக்கு வாராகி அம்மா நிறைவேற்றுவேன். தங்கமே, கவலைப்படாதே. எல்லாமே உனக்கு கிடைக்க வேண்டியது நேரத்தில் கிடைக்கும். நீ நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இந்த சந்தோஷத்தை உன் வாராகி அம்மா கொண்டு வந்து சேர்ப்பேன். தங்கமே, ஒன்றை மட்டும் நீ நினைவில் வச்சுக்கணும். எப்போதும் நல்லதை மட்டும் நீ நினச்சி பாரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?